நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
தமிழ்நாட்டில் சாதியை வச்சு எப்படியெல்லாம் தமிழர்களை பிரித்து மடமாற்றி ஒரு மாற்று இனத்தவர் வந்து ஆள முடியுங்கிறத நிரூபித்தது வந்து திராவிட கட்சிகள். அதுக்கு முட்டு கொடுக்கறதுக்குன்னு மதத்தை வச்சு மனிதர்களை பிரித்து எல்லாம் தேர்தலில் தங்களுக்கு சாதகமான இடத்த பிடிச்சிக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக எல்லா வேலையிலும் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுவிக்கிறேன்னு சொன்னது இந்த இப்போ ஆண்டுகிட்டு இருக்கிற திராவிட மாடல். இவர் என்ன சொன்னார்னா, தேர்தல் பரப்புரையில் அப்பாவி இஸ்லாமியர்கள் அவர்களை வந்து விடுவிக்கணும் அப்படின்னு சொன்னார். அப்போ அப்பாவிகளை நீங்கள் சிறைப்படுத்தி வச்சுருக்கீங்க, அது நீங்களே ஒப்புக்கிட்டீங்க இல்லையா? இப்போ இந்த முஸ்லீம் தலைவர்கள் என்ன சொல்கிறாங்க, இப்போ நோன்பு வரப்போகுது, இவர் குல்லாவை தூக்கி வச்சுட்டாருன்னா இவர் வந்து தலைவராமா, இவர் வந்து இஸ்லாமியர்களை வந்து காப்பாற்றிடுவாராமா. நாங்கள் தெரியாமல் தான் கேட்குறோம். பழனி பாபா ஐயா என்ன சொன்னார்? நாங்கள் இங்கே தாண்டா பல்லனா பறையனா கவுண்டனா வன்னியரா தேவரா முக்குலத்தோரா இருந்தோம், நீங்கள் வந்து எங்களை சாதியை சொல்லி எங்களை எட்டி நில்லுன, அதே வந்து இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து வந்தவங்க எட்டியம் போகிறவா கட்டிக்கலான்னு சொல்லி கட்டி பிடிச்சி எங்களை அவங்களோட இணைச்சிக்கிட்டாங்க, சேர்த்திக்கிட்டாங்க. நாங்கள் இந்த பூர்வகுடி மக்கள்ரா, மார்க்கம் தானே எங்களை தேடி வந்துச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காரு இல்லையா? நீ இன்னும் என்ன பண்ணுற, பழனி பாபாவை தீவிரவாதியாக காட்டிட்டு நீ என்னமோ நல்லவனாட்ட உன்னோட நீ மார்க்கத்தை வந்து மிகப்பெரிய புனிதமாக மதிக்கிறேன்னா உன்னோட மார்க்கத்துக்கு நீ தான் கேவலப்படுத்திட்டு இருக்கிற உன்னோட மார்க்கத்தை. வணக்கம் வணக்கம் வணக்கம், வந்துட்டான் பாருங்க அழகை.
வீட்டிலேருந்து கிளம்பி வந்தேன்.
வா,
என் மனைவி என்ன சொல்லி அனுப்புனாங்க,
என்ன சொல்லி அனுப்புனாங்க?
2026 நீங்கள் தான் சீஃப் மினிஸ்டர்.
உன்னைவா?
எனக்கு சொல்லும் போதே எனக்கு பயங்கர இல்லை பெருமையாக இருக்கு.
உனக்கே சிரிப்பு வருதா? எப்படா சிரிச்ச?
எனக்கு மொத்தம் 4 பிள்ளைகள்.
உனக்கு என்ன இப்போ எதுக்கு நெஞ்ச விரிச்சிட்டு? ஓ அடே சுப்ரீம் ஸ்டாரா நீ?
சுப்ரீம்
ஆட நான் இந்த மாதிரி பயந்துட்டேன் நான்.
முதலே வந்து
நின்று பொண்டாட்டிக்க பைத்தியம் குடிச்சிட்டு நினச்சிட்டேன். ஆனால் அந்த பொண்டாட்டிக்கும் பைத்தியம் தான் போல இருக்குது.
எத்தனாவது கொண்டாடிங்க கேட்டுற மாட்டீங்கல்ல,
இல்லை கேட்ப கேட்ப பாபா நீ வரட்டு விட்டு வச்சுக்கிறேன்.
டிஸ்க்ளைமர் போட்டுருங்க. சரத்குமாரா ஒரு மாதிரியே தினேஷ்குமார், ஆனால் குமார் குமார் அதனால ஒத்து போயிருங்களே.
தினேஷ்குமார், சரத்குமார், குமார் குமார். ஆமாம்,
எனக்கு மொத்தம் 4 பிள்ளை.
4 பிள்ளைகளா?
4 பிள்ளை, 3 பொம்பளை பிள்ளை.
எத்தனை பொண்டாட்டி?
அது 12 2
டே டே அப்படியெல்லாம் நீ ரொம்ப உன்னையெல்லாம் உயர்த்தி பேசக்கூடாது. உனக்கு ரெண்டாவது பொண்டாட்டிதான். நீ புருஷனா கட்டிக்கிட்டவங்களுக்கு எத்தனை புருஷன் கேட்டால் தான் பிரச்சனை, புரியுதா?
ஆமாம்
உனக்கு 4 புள்ள, நீ பெற்றது எத்தனை?
ஆமாம் அண்ணாச்சி. 4 என் புள்ள அண்ணாச்சி, 4 என் புள்ள அண்ணாச்சி, அண்ணாச்சி 4 அண்ணாச்சி, அண்ணாச்சி இங்க இருக்க 3 பொம்பளை பிள்ளை, ஒரு பையன்.
டேய் டே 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 இதுலயே உனக்கு குழப்பம் பாரு. அதுதான்டா.
பையன் சிங்கப்பூர்ல படிக்கிறானாங்க, தெரிஞ்சுக்க.
நீ எங்க? சரி, பையன் சிங்கப்பூர்ல படிக்கிறா, நீ எங்க முதலமைச்சராக ஒன்று பொண்டாட்டி சொன்னா
என் பொண்டாட்டி சொல்லிச்சு, காலைல கிளம்பி வரும்போது சொல்லிச்சு, நீ எப்படி தமிழ்நாட்டில் 2026 சீஃப் மினிஸ்டர் எனக்கு தெரியும் சரத் அப்படின்னு.
2026 தமிழ்நாட்டுக்கு நீ முதலமைச்சர்.
நான் தான் சீஃப் மினிஸ்டர்.
உன் பையன் எங்க படிக்கிற? உன் பையன் எங்க படிக்கிற?
சிங்கப்பூர்ல படிக்கிறார்.
இங்கே படிக்க மாட்டாரோ உன் பையன்?
நான் தான் என் பொண்டாட்டி கிளம்புறப்போ சொல்லிச்சுல்ல, நான் தான் சீஃப் மினிஸ்டர் 2026ல.
சரி, நீ தான் சீஃப் மினிஸ்டர், அதாவது முதலமைச்சர்.
நான் சொல்லிட்டேன், உனக்காக நான் சீஃப் மினிஸ்டர் ஆகுறேன்.
ம், உன் பொண்டாட்டிக்காக, உன் பொண்டாட்டிக்காக நீ சீஃப் மினிஸ்டர் ஆகிற.
பொண்டாட்டிக்காக. ஆமா அண்ணாச்சி, என் பொண்டாட்டி சொன்ன ஒரு வார்த்தைக்கு.
தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏ நீ பொண்டாட்டி வச்சு தட்ட மாட்டேன்னு எல்லாத்துக்கும் தெரியும், உலகத்துக்கே தெரியும், சரியா? அதுக்காக முதலமைச்சரா ஏண்டா அந்த அம்மா தான் ஏதோ தூக்கு மாப்பிள்ளைன்னு சொல்லி ஏதோ சொல்லி வைக்குது, அதுக்கு நீங்கள் வந்து வச்சுட்டுப்பியா? சரி, போன தடவை தேர்தல் சந்திச்சியா இல்லை நீ?
ஆமா அண்ணாச்சி, போனது. ஐயோ வாங்கணுமே, வாக்கு வாக்கு வாங்கணும்.
எப்போ எத்தனை?
அது மொத்தமா சேர்த்து 8000 சொச்ச வாக்கு
ஏ என்ன ஆயிரத்துலலாம் போற?
மொத்தமா.
மொத்தமா எத்தனை தொகுதியில் தனிச்சு நின்னையோ?
அது எங்க இல்ல,
அதே நான் ஒரு நிமிடம் எனக்கு தலை கிருகிரு சுத்தி விட்டது.
எங்க ஐயா
கொய்யனா அதான்
அப்ப சொன்னா கேட்கலையா? டம்முன்னு உடச்சு உங்க விளக்கு விளக்கு பிடிச்சி பாருங்க.
அடடடடே டார்ச் லைட் வீடுறா. ஆனா அவன் நின்றவ அந்த தம்பி ரொம்ப நாயஸ்தனான தம்பி எடுக்குது, விளக்கு பிடிக்கிறது எல்லாத்துக்கும் போட்டு காட்டிட்டே இருக்குது.
இல்ல பிடிச்சி காட்டு. இங்கிட்டும் கிடையாது, இங்கிட்டும் கிடையாது, மையமா இருக்கணும்.
ம் ம்
சரத்து நீ நம்ம மையத்துக்கு வந்துரு அப்படின்னாரு. நான் போயிட்டேன்.
ஏடா பாவடா நீங்க ரெண்டு பேருமே.
ஆமா, தூக்கி கொடுத்தாரு எங்களுக்கு.
ஆமாடா கொடுத்தேன் நான் 234 தொகுதிடா, இன்னும் ஒன்னா ரெண்டாடா, 234 தொகுதிடா.
ஆமா ஆமா
ஏடா மையம் உட்காந்து மைண்டு வாய்ஸில் கேட்டே இருந்திருக்கு, 234 பேருக்கு எங்கே போகிறது அப்படின்னு யாரா இதில் சிக்குவான்னு பார்த்துட்டே இருக்கும்போது நீ குறுக்கால் போயிட்டேன்.
ஆமாண்ணாச்சி, நான் அந்த பக்கமா அப்படி போனேன்.
ம்
கூப்பிட்டாரு, சரத் சரத் நீங்க மையத்தோட இணைஞ்சிருக்கு அப்படின்னா.
சரத் மையத்தோ அது நீ சொல்லியிருப்பிய, ஏய் அப்படியெல்லாம் மையத்தோட வேலை இணைய மாட்டேன், கூட்டணிக்கு வேணா வர்றேன்.
என் எவ்வளோ பெரிய கட்சி, நாங்கள் எவ்வளோ பெரிய பேரியக்கம்.
பேரிக்காவா?
ஆமா, எத்தனை எத்தனை சீட்டு தருவேன் அப்படின்னா.
ஓ ஓ பேரிக்கா அளவுக்கு எத்தனை சீட்டு தருவேன்?
ஆமா, அப்புறம் அவர் 40 சீட்டு தூக்கி கொடுத்தாரு.
ம், இவரு என்ன பண்ணுவான் பையன்? அட கொடுத்துன்னு அவன் பட்ட பாடு எனக்கு தெரியுமாப்பா.
நான் வீட்டில் கிடக்குறேன், அறிக்கை விட்டாரு 40 தொகுதிகள் சார்.
ஏய் யாரை கேட்டுமா சொன்னேன் 40 சீட்டு?
நான்
என் குடும்பத்திலே எவனை என்னை மதிக்க மாட்டான், இதுல நானே போய் 40 பேர்த்து பிடிக்கிறது.
ஆனால் நாங்கள் ரொம்ப பக்குவப்பட்ட ஆளு என்னாச்சு.
ஆமாடா, திருப்பி கொடுத்துட்டீங்க நீ.
36 சீட்டை வச்சுக்கிட்டு
ம், 4 சீட்டு முடியல.
வேணாம்
டே, அது நீ சொன்னது. நடந்தது என்ன? முடியல. அந்த 36 பேர்த்தையும் நீ கூப்பிட்டு பொல பொலன்னு உழந்தையில்ல கட்சி.
ஆமா அண்ணாச்சி.
ஏடா, தேர்தல் பரப்புரைக்கு ஒரு வேட்பாளர் போனா இது ஒத்தையால வட போய் நின்று வேட்பாளர்
இல்லை அண்ணாச்சி, 36 தொகுதியில் வேட்பாளர் நிப்பாட்டினான். 4 தொகுதிக்கு ஆள் இல்லை, தொகுதி திருப்பி கொடுத்துட்டான்.
நிப்பாட்டினேன், வேண்டான்ட்டேன் வேண்டான்ட்டேன். ம் ஆ 8000.
நின்னது 36 தொகுதி. வாங்கின வாக்கு எவ்வளோன்னு தெரியுமில்ல? 8000 சொச்ச வாக்குகள் 36 தொகுதிகளையும் சேர்த்து வாங்கின பின்னாடி தான் இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு தான் என் மனைவி இப்போ கிளம்பும்போது பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்த நெல்லைக்கு என் மனைவி கூட சொல்லிட்டாங்க,
ம் சேர்ற தம்பி, சேர்ற தம்பி. இல்லை இல்லை, அது வர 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 இரு. உன் பொண்டாட்டி டப்புன்னு சொல்லி போச்சு, 26ல் உன்னை முதலமைச்சராக பார்க்கணும்னு சொல்லி போச்சு.
நீ தான் முதலமைச்சர்ன்றுச்சு.
ஓ, நீ தான் முதலமைச்சர்னு சொல்லி போச்சு. சரி, இந்த 2000 இப்போ என்ன 2023 தானே?
24 23 3 3
இல்லை இல்லை, இப்போ 23 தானே? ம் இப்போ இது எங்கே சென்னைன்னு ஒரு ஊர் இருக்குதாம்மா, அங்கே ஏதோ மிக்ஜாம்னு ஏதோ ஒரு புயல் வந்துச்சாமா?
ஆமாண்ணாச்சி, இந்த ஆளு.
தெரியுமா?
ஆமா, டிவியில் பார்த்தேன்ல,
தெரியுமா? பார்த்தியா? நீ தான்டா ஒரு தலைவன், டிவியில் பார்த்துருக்கிற.
டிவியில் பார்த்துட்டேன்.
பொண்டாட்டி வச்சா
டிவியில் பார்த்து நேராக நெல்லை கிளம்பி வந்துட்டேன்.
அங்கே சென்னையில் பிரச்சனைன்னு பார்த்துட்டு நேரம் நெல்லைக்கு. என்ன ஒரு தலை, இவனை எல்லாம் முதலமைச்சர் ஆக்கிருங்க.
நெல்லைக்கு வந்துட்டு மைக்கை பிடிச்சிட்டு 4000 கோடியா என்னையா அப்படி செய்றிய?
ம் ம்
ஐயோ, இன்னைக்கு நான் போன 10 பேர் அடிப்பேன்.
எதுக்குடா?
இல்லை ஸ்கிரிப்டில்
இரு, 4000 கோடி செலவு பண்ணிக்கிறான் சொல்லி அவன் கதையை விட்டுக்கிறான்.
அவனாச்சு
நீ மக்கள் வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் திண்டாடிட்டு கிடக்குறாங்க. நீ இப்போ நான் 10 பேர் போய் அடிச்சு என்ன பண்ண போகிறேன்?
அதை கேளுங்க, 10 பேர் நான் போய் அடிப்பேன். எனக்கு 4 பிள்ளைய,
எதுக்குடா? ஓ, அந்த மாதிரி அடிச்சு 4 பிள்ளையா? என்னடா இது? என்னடா
அதுல ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன்.
காட்டி கொடுத்துட்டேன்.
இன்னும் 2 பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்க வேண்டியது இருக்கு.
கூடு படிக்கிறான்,
பையன் சிங்கப்பூர்ல படிக்கிறான், அவனுக்கு நான் ஏதாவது வந்து நல்லது கெட்டது பார்த்து செய்யணும்.
நீ என்ன சரி?
இவ்வளவு இருந்து நான் ஏன் இன்னைக்கு வந்திருக்கேன்?
ஏன்னா உனக்கு காசு இல்லை.
ஏன் வந்திருக்கேன்?
ஏன்டா?
ஏன்னா 2026 நீ சீஃப் மினிஸ்டரே பொண்டாட்டி சொல்லிருச்சு.
அதனால வந்துருக்கிறான். கொண்டாட்டி வேஷம் மீறக்கூடாதுங்கிறதுக்கு முழு உதாரணமாக நிற்கிறான் பாருங்க. ம்
அவ்வளவுதான்
ஆனா டே, உனக்கு உனக்கு இருக்கிற நெஞ்செழுத்தத்தோட உன் பொண்டாட்டிக்கு மீற நெஞ்செழுத்தம் டே. ஏன் ஏடா பேச்சுல ஒரு
அண்ணாச்சி. வாக்கு வங்கி வச்சிருக்க அண்ணாச்சி,
வாக்கு வாந்தி வங்கி வேணா வச்சிருப்ப நீ.
வாக்கு வங்கி
ஏன்னா வாக்கு வங்கி உனக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா?
அண்ணாச்சி 8000 சுத்தம் வாக்குகள்.
சரி, அது அது இருக்கட்டு. மக்கள் பிரச்சனைக்கு நீ எதுக்கு வந்துருக்கிற? இப்போ எதுக்கு கொஞ்சம் கத்திட்டு கிடக்குறப்போ?
எது அதான் சென்னையில் பெருவல் வந்துருச்சு
இப்போ நீ அதாடா அது வந்துச்சு, நீட்டு ஒழிக்கணும், ரத்து பண்ணோன்னு.
அண்ணாச்சி. அதெல்லாம் விடுங்க அண்ணாச்சி. அண்ணாச்சி எனக்கு 4 புள்ளை அண்ணாச்சி.
என்னடா என்ன என்னை கேட்டு பெத்தவ நாடவே வந்து எங்கிட்ட போன போயிட்டு இருக்கிறேன்.
ஐயோ ராமா
ஸ்டாலின் எதுக்கு கூப்பிடுறேன்? அவரு மேலே ஹெல்ப் பண்ணாரா?
அண்ணாச்சி, அவர் தான் இப்ப எங்களுக்கு ஏதாவது பாட்டோட.
ஓ, கூட்டணிக்கு அடி போட்டு ஏன்டா டார்ச் லைட்டு அங்கே போய் குப்புறக்க கிடக்குது. ஏன் நான் நம்ம ஆள் ஒருத்தர் சொன்னார், ஏ டார்ச் லைட் அவனுக்கு தான்டா, உள்ள இருக்கிற பேட்டரி திமுக ஆகுதுன்னு சொன்னாங்க அப்பவே.
அண்ணாச்சி அப்படி கிடையாது.
ம் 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 யாரு?
நெல்லைக்கிட்ட யாரு கட்சி தலைவர் யாரு டாக்டர் ஒருத்தர் இருக்காரு.
சரி.
அவரு சொன்னார்ல, என் மகளுக்கு கேட்டேன், மருத்துவ குழு தலைவராக கேட்டேன், தரல, கட்சி விட்டு வெளியே விட்டேன்.
ம் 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 என்ன கேட்ட? ஆ ஆ தரல. ஆ என்ன ஒரு வீராப்பு.
கேட்டேன்ப்பா, என் பிள்ளைக்கு கேட்டேன், நீ இல்லைங்கிற கூட்டணி உடச்சு விடு.
ஓட சொல்லு, வந்துரு வெளியே.
அவர் சொன்னார்ல, இப்போ நான் சொல்லக்கூடாதான்?
ம் சொல்லு சொல்லு.
அடாச்சி எனக்கு 4 பிள்ளை அண்ணாச்சி, ஒரு பிள்ளைய காட்டி கொடுத்துட்டு
ம் இவன்
அடாச்சி இங்க பாருங்க.
இருவ என்ன ஏடா அதுக்காகலாம் முதலமைச்சர் ஆகிட்டு இருக்க முடியுமாடா?
ஆனா 2024 நான் வந்து சீஃப் மினிஸ்டர் முன்னாடி சொல்லிட்டேன். ஆனா நீ எப்படியாவது
ஏன்டா உங்களோட பதாகையில் நான் ஒரு பெரிய ஒரு இது பார்த்தேன். என்னன்னா, அதை விடு, மதுவை ஒழிப்போம், போதைக்கு அடிமையாவதை தடுப்போம் அப்படின்னு பெருசாக போட்டுக்கிறீங்க.
காமராஜர் இருந்தார் பார்க்கலையா?
ஆனால் நீங்கள் என்ன புல் மப்பிள் வந்து பேசிட்டு கிடக்குறீங்க என்ன?
இல்லை அண்ணாச்சி,
அப்புறம் என்ன தேட, எனக்கு 4 புல்லு, எனக்கு 4 புல்லு, எனக்கு 4 புல்லு. இது நானா இவன் என்ன சொல்றது?
அண்ணாச்சி நான் போனால் 10 பேர் அடிப்பேன் அண்ணாச்சி.
முதலமைச்சர் ஆகணுங்கிறேன், 10 பேர்த்த அடிக்கணுங்கிறேன், 4 உள்ளேங்கிறேன். அதில் ஒரு பையன் பேர் சிங்கப்பூரில் படிக்கிறானாமா, இங்கெல்லாம் படிக்க மாட்டானாடா.
அண்ணாச்சி இன்னும் 3 பேர்த்து கல்யாணம் முடிக்கிறேன் அண்ணாச்சி.
இல்லை 2 பேர்த்துக்குடா மறந்துட்டியா?
இல்லை பையன் ஒருத்தன்
ஒரு பையனுக்கு.
இன்னும் கல்யாணம் முடிக்கல.
ஸோ முருகா.
சரி விடுங்க, இது இப்படி போய்கிட்டு இருக்கு. அப்புறம் நீங்க என்ன பேசிக்கிட்டீங்கள என்னமோ இஸ்லாமியர்களை பற்றி.
என்னது இஸ்லாமிய பிரச்சனையா?
ம் ம் ம்
அதுவா? அது இருக்குதுடா பெரிய பிரச்சனை.
ஆ
உங்க
இப்போ நாங்கள் தான் வந்துட்டு படுத்து நோன்பு வருது, ஒன்றும் கவலைப்படாதீங்க இஸ்லாமிய மக்களே, உங்களுக்கான அந்த பள்ளிவாசலுக்கு வந்து அந்த இதெல்லாம் கொடுக்கும்ல.
ம் இப்போ புயல் வந்தப்போ இஸ்லாமிய சொந்தங்கள் வந்து தன்னார்வமாக வந்து இஸ்லாமிய அந்த மசூதியெல்லாம் திறந்து விட்டுட்டாங்க.
ஆமாண்ணாச்சி,
அங்கே ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து சோறாக்கி போட்டிருந்தாங்க. நீ எனத்து நெட்டின ஏண்டா?
ஆமாண்ணாச்சி. இல்லை நாங்கள் தான் சொல்லுவோம்ல,
ஒரு நிறுவனம் வந்து ஒரு தனியார் தொண்டு நிறுவனம் மக்களுக்கு கொடுக்கறதுக்காக பொருட்களெல்லாம் அனுப்பி வைக்குது.
நாங்கள் ஸ்டிக்கர் ஓட்டோம்ல.
அதில் கூட ஸ்டிக்கர் ஒட்டிக்கிற மானங்கட்ட வயலை. ஏடா அதுவும் கூட ஒன்றரை கை காசு போட்டு வாங்க மாட்டியா? ஆனால் பிரசாந்த் கிஷோருக்கு மட்டும் 380 கோடி கொடுப்பேன்.
இப்போ எங்காருங்க, இது ஒரு சரத்து மேட்ரு தனியாக வச்சுக்கிருவான்.
ஜெயிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. சரி மேட்ருக்கு வா.
இப்போ மேட்ருக்கு வருவான். இப்போ அடுத்து இஸ்லாமிய உறவுகள் எல்லாத்துக்கும் இப்போ நோன்பு வரப்போகுது.
ம் ம் சரிடா, அது அவங்களுக்கு, உனக்கு என்ன பிரச்சனை சொல்லு.
நாங்கள் இந்த கேளுங்க, நாங்கள் பள்ளிவாசலுக்கு வந்துடுவோம், நோன்பு கஞ்சி கொடுத்துருங்க. தொப்பி இல்லை கேளுங்க, தொப்பி ஓட்டுக்குருவோம்.
பிச்சை எடுக்க போ, நாக்கி கொடு.
அப்பாவி இஸ்லாமியர்களை நாங்கள் விடுதலை செய்வதாக சொன்னோம்.
டேய் டேய்
3 ஆண்டுகளுக்கு முன்பு, 3 ஆண்டுகளுக்கு முன்பு சொல்லிட்டேன், 3 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னோம்.
ம்
மத்தியில் இருக்கிறவங்க எங்களுக்கு இணக்கமா இல்லை.
யார் எங்கே இருக்கிறாங்க இஸ்லாமிய கைதிகள்?
தமிழ்நாட்டு சிறையில்
யார் கைது பண்ணது?
நாங்கள் தான்
அப்புறம் மத்திக்கு எங்கே போகிற?
சொல்லணும்ல.
எதுக்கு சொல்கிற?
இந்த
அப்போ உனக்கு வந்து இஸ்லாமிய கைதிகளை வந்து விடுவிக்கிறதுல மனசு இல்லை.
இல்லை எனக்கு மனசு இருக்கு.
ஏன்னா பாஜக உன்னை செருப்பா அடிப்பான். எங்கே போனாலும் பாஜக கால்கடியே விழுகிற மாதிரி.
இது இது எப்படி என் வாயில் நான் எப்படி சொல்ல முடியும்?
3000 சொல்ல முடியாது, நான் சொல்லு.
ஏன்னா இப்படி இருக்கும்போது சீமான் வந்து உங்களுக்காக தொடர்ந்து போராட்டம் நடந்தாங்களோ, அப்புறம் அந்த ஆள் நாங்கள் வந்து டைவர்ட் பண்ணி விட்டு வேற ஒரு பஞ்சாயத்தை கொடுத்து அங்கிட்டு போயான்ட்டான்.
ம் ஆமாம், விஜயலட்சுமி கொண்டு வந்து உள்ள விட்டு நான் அடிச்சு விட்டாங்க. ம் ஏன் வச்சிருக்க ஏன்?
ஆமாம், அதுக்கு அதுக்குன்னு தனியாக அங்கே ஆள் வச்சுருக்கான். இப்போ பழையபடிக்கு நோன்பு வந்துருச்சு, 2024 வரப்போது பிஜேபி உள்ளே வந்துடும்.
ம் ம்
ஏன் இப்போ இருந்தே ஆரம்பிக்கிறோங்கிறீங்க? இப்போ திடீர்னு இஸ்லாமியர் கையில் இருக்க வேண்டிய அவசியம் என்ன எங்களுக்கு?
அவசியம் என்ன? பாஜக உள்ள வந்துரு
2024 மோடி திருப்பி வந்துட்டாருன்னு வச்சுங்க,
வருவார்.
தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
டேய் கூப்பிட்டு வந்தேன்டா, ஏடா லூசு பயலாடா நீ.
ஆனா அது நாங்க என்னாச்சு?
எங்களையெல்லாம் பார்த்தா உனக்கு எப்படிடா தெரியுது?
ஆனா
டேய் எங்கள் அப்பன் வந்து எங்கள் அப்பன் தலைமுறையும் எங்கள் பாட்டன் தலைமுறையும் நீ ஏமாற்றிருக்கலாம் மகனே.
ஆமாம்,
எங்களையெல்லாம் ஏமாற்ற முடியாது. நீ வந்து எங்கள் அப்பன் வந்து நீ சொன்ன மாதிரி ஏன்னோ பெரியார் தான் படிக்க வச்சார் நம்பின கூட்டம். எங்கள் தாத்தனும் அப்படித்தான். சரியா? நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் திருவள்ளுவரையும் தொல்காப்பியத்தையும் படிக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்கிறோம்.
இப்போ இல்லை, விஷயத்துக்கு வந்துடுறேன், முடிச்சிடறேன், ரொம்ப நேரமாச்சு, முடிச்சு இருந்து பார்த்துட்டு போயிருங்க.
வா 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 வா. ம் ம் சொல்லிடு சொல்லிடு.
எதுக்காக இது ஆரம்பிச்சோன்னு சொல்லிடுறேன். இன்னும் 2-3 மாதத்துல எலெக்ஷன் வரப்போகுது.
ம்
இப்போ பூரா சீமான் வந்துட்டு இஸ்லாமிய சிறைக்கைதிகளுக்காக வந்து அவர் ஒரு ஆள் தான் குரல் கொடுத்தாரு, விடுதலை செய்ய நான் வந்து என்ன போட்டு திறந்து 5 மணிக்கு வெளியே விடுவேன், ஆதார் பிரச்சனை நான் பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாப்புல.
ம் ம் ம்
இதுல எல்லாம் இஸ்லாமியர்கள் உங்களுக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். இந்த பக்கம் என்னன்னா எங்கள் ஐயா எடப்பாடி அந்த ஆள் என்ன செய்யறாப்புல, பிஜேபி இருந்தனால தானே வந்து சிறுபான்மையினர் ஓட்டு எனக்கு வரல, பிஜேபியை நான் கலட்டி விட்டுட்டேன் பார்த்தீங்களா, இப்போ நான் சிறுபான்மையினர் காவலர் ஆகிட்டேன் போலீஸ்
ம் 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 டேய் டேய் திராவிடியாஸ், கதை அதல்ல, கதை அதல்ல.
அண்ணா.
எடப்பாடி கூட இருந்தால் நம்ம முன்னேற முடியாதுன்னு பாஜக போயிருச்சு. அதை இவர் வந்து அப்படியே மடமாத்தி விட்டுக்கிறாரு. சரியா? அடிச்சுடு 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 அடிச்சுடு.
அதை நாங்கள் அப்படி தானே சொல்லணும். அதனால வந்து பிஜேபி தனியாக போயிடுச்சு.
ம் ம்
ஆனால் நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் என்றைக்குமே பிஜேபியின் எதிர்ப்பாளர்கள் தான். ஸ்டேட்டில் மட்டும், ஸ்டேட்டில்
ஸ்டேட்லேயும் நீ எங்கட எதிர்க்கிற? என்னடா இப்படி
ஆர்எஸ்எஸ்ஸின் ஊர்வலம் அங்கங்கே நடக்கும்.
நடக்கு? பள்ளிக்கூடத்துக்கு ஆர்எஸ்எஸ் குழு அந்த இது நடக்கு.
அதே மாதிரி அறநிலைத்துறை நிறுவனங்கள்ல பூரா வந்துட்டு ஆர்எஸ்காரங்க வந்துட்டு பார்த்து செய்வாங்க. அதில் நம்ம உள்ள குறுக்க நிற்க முடியாதுல்ல.
ம் மோடியோட காணொலி எல்லா கோயிலையும் ஓடு.
அதே மாதிரி நாங்கள் உங்களை விடுதலை செய்கிறோம்னு சொன்னால் இன்ன வரைக்கும் செய்யலை, செய்ய மாட்டோம். ஆனால் செய்வோம்னு இந்த வட்டம் வாக்குறுதி கொடுப்போம்.
சொல்லுவோம் சொல்லுவோம், அதை செய்ய மாட்டோம்.
நீ இந்த நேரத்தில் வந்துட்டு சீமானதே நமக்காக போராடினாப்புல, சீமானதே நமக்காக குரல் கொடுத்தாப்புல, இஸ்லாமியர் விடுதலைக்காக வந்து சீமானதே வந்து தெரு தெருவான்னு கத்துனாப்புல, ஏதாவது ஒரு கத்துனாப்புல அப்படின்னு நினைச்சிட்டு நீ சீமானு ஓட்டு போட்டேன்னா அங்கதான் பங்காளி விஷயம் இருக்கு.
ம் அப்படின்னு நம்பிடாத இல்லையா? அப்புறம் என்ன? சரிடா, நான் உனக்கு என்ன அப்போ நீ டேய் எங்களோட கருத்து கேள் நீ கடைசியா.
பிஜேபி வந்துடும் பங்காளி. சீமானு ஓட்டு போட்டேன்னா பிஜேபி வந்துடும்.
எங்களுக்கு வந்து பிஜேபி உள்ளே வருது வராது அப்படிங்கிறதெல்லாம் எங்களுக்கு கவலை இல்லை. ஏன்னா பிஜேபின்னு ஒன்று கிடையாது இங்கே, நாங்கள் அதை உருவாக்கவே மாட்டோம். சரியா? ரெண்டாவது, உன்னை எப்படி வெளியே துரத்துறதுன்னு நாங்கள் போட்டி போட்டுக்கிறோம். புரியுதா? நீ நடுவால் வந்து பிஜேபி உள்ள வந்துட்டு பிஜேபி உள்ள வந்துட்டுருக்கிற எங்ககிட்ட வந்து எங்கள் கதையே அதல்ல.
ஆனா நாங்க மக்கள் ஆனா இப்படி சொல்லித்தானே வாங்கணும்.
உன்னோட ஆணி வேற பிடிங்கி வீசுறது எங்கள் வேலையே.
இஸ்லாமிய சொந்தங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்களுக்காக நிற்கிறோம்.
ஏய்
நோம்பு கஞ்சி குடிக்க வந்துடுவோம்.
கஞ்சி குடிக்கிறதுக்கு இப்பவே தயாராகிட்டு இருக்குது.
கஞ்சி குடிக்க.
ஆனால் ஒரு தடவையாவது சிந்திச்சு வாக்களிங்க, அவ்வளோதான்.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.